Hello friends, welcome to our New Sakthi channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குழந்தைகள் பெரியவர்கள் எல்லாருக்கும் பிடிச்ச குலோப் ஜாமுன் அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் நான் வந்து இப்போ கடைகளில் விற்கிற ரெடிமிக்ஸ் ப்ரீமிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, குலோப் ஜாமுன் பவுடர், அதை தான் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பமான கம்பெனியை, பிடிச்ச கம்பெனி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் கடைகளில் விற்கிற gulab jamun mix pre mix one seventy five gram நூற்றி எழுபத்தஞ்சு கிராம் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பொரிக்கிறதுக்கு எண்ணெய் எழுபத்தஞ்சு எம்எல் எடுத்து வச்சுருக்கேன். சுகர் வந்து one seventy five gram gulab jamun மிக்ஸ்க்கு அரை கிலோ சுகர் எடுத்து வச்சுருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் நெய், நாலு ஏலக்காய், ஒரு பிஞ்ச் சால்ட்டு, அரை டம்ளர் காய்ச்சி அரை வச்ச பால். இதை வச்சு நம்ம எப்படி குலோப் ஜாமுன் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இது போல் ஒரு அகலமான பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல one seventy five gram gulab jamun ready mix, அதை போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம காய்ச்சி அரை வச்ச பால் இருக்குல்ல, இதை வந்து அப்படியே ஊற்றக்கூடாது. சும்மா கொஞ்சமாக லைட்டாக இப்படி தெளித்து தெளித்து பிசையணும்னு சொல்லுவாங்கள்ல, போல் சும்மா கொஞ்சமாக ஊற்றி அப்படியே ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையாமல், சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைய வேணாம். சும்மா லைட்டாக ஜென்டிலாக அதை கலந்து பாலை கலந்து விட்டு அப்படியே பிசைஞ்சு வைங்க. ஒன் செவன்ட்டி ஃபைவ் கிராம்னா அதில் கால் மடங்கு, அதாவது ஒரு நாற்பது டு ஐம்பது எம்எல் பால் இருந்தால் போதும். தண்ணி ஊற்றி கூட பிசையலாம். பால் ஊற்றி பிசைஞ்சால் பாலில் செஞ்சோம்னா இன்னும் கொஞ்சம் ரிச்சான டேஸ்ட் கொடுக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் கொஞ்சம் ஈரமாயிடுச்சுல்ல, இப்போ இதெல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து கலந்து விடுங்க. நான் அரை டம்ளர் பால் எல்லாம் யூஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து இது இந்த அளவுக்கு கையில் அப்படியே விட்டதில் இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம நெய் எடுத்து வச்சுருக்கோம்ல, ஒரு ஒரு அரை ஸ்பூன் மட்டும் இதில் ஊற்றி போகிறோம். த்ரீ டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தேன் நெய், அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் நெய் ஊற்றி இது எல்லாத்துலேயும் படுற மாதிரி அப்படியே க கலந்து விடுங்க. இப்போ நெய் போட்டு கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸு மூடி போட்டு அப்படியே ரெஸ்ட்டில் விடுங்க, நல்லா ஊறட்டும். நம்ம இப்போ குலோப் ஜாமுன் செய்ய போகிறோம் இல்லையா, அதனால் ஒரு இது போல் ஒரு அகலமான ஒரு பேஷன் மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் வந்து அரை கிலோ வந்து சுகர் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இந்த கோட்டு அளவு இருக்குல்ல, இந்த வடும்பளவுக்கு, இந்த சுகர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். இப்போ சுகர் வந்து இந்த பாத்திரத்தில் இந்த குழி அளவுக்கு இருந்துச்சுல்ல, இப்போ இந்த அளவுக்கு தண்ணி நம்ம எடுத்து ஆட் பண்ண போகிறோம். சம அளவு, அதாவது சுகர் எந்த அளவு எடுக்கமோ அரை கிலோ சுகருக்கு அப்போ அரை கிலோ அரை லிட்டர் தண்ணி. ஃபஸ்ட்டு ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். சுகர் கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நல்லா இந்த சுகர் வந்து கரையிட்டும். சுகர் கரைஞ்சி ஒரு அரை கம்பி பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, சும்மா லைட்டாக ஸ்டிக்கியாக ஒட்டணும் சுகரு, சுகர் சிரப்பு அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து சுகர் நல்லா கரையிட்டும்.
இப்போ சுகர்லாம் நல்லா கல கரைஞ்சிருச்சு. இது வந்து இப்போ மீடியம் ஃப்ளேமில் ஒரு ten to ten minutes boil பண்ண விடலாம். பார்த்திங்களா, கொஞ்சம் அப்படியே ஸ்டிக்கியாக இருக்குது. இந்த இந்த ஸ்டேஜில் நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அந்த சர்க்கரை பாக்கில் இதை எடுத்து வச்சோம்ல, ஒரு பிஞ்சு சால்ட்டு ப்ளஸ்ஸு ஏலக்காய் தூள் இடித்து வச்சுருக்கோம்ல, இதை போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப ஜென்டிலாக நம்ம பிசைஞ்சிருக்கோம். பூ மாதிரி, ரொம்ப சப்பாத்தி மாவு மாதிரி அழுத்தம் கொடுக்காம பூ மாதிரி பிசைஞ்சிருக்கோம். இப்போ வந்து இதை வந்து என்ன பண்ணணும், குட்டி குட்டி ரோலாக இதை விட ஒரு சின்ன பாலாக எடுத்துக்கோங்க. ஏன்னா பொரியும் போது இன்னும் கொஞ்சம் பெருசாயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நெல்லி ஒரு நெல்லிக்காய் சைஸுன்னு சொன்னேன் இல்லையா, சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு இது போல் எடுத்து ரெண்டு கைகளால் ரொம்ப அழுத்து கொடுக்காம சும்மா லைட்டாக பூ மாதிரி ரெண்டு கைகளால் வச்சு அப்படியே ரோல் பண்ணிங்கன்னா இது போல் ஒரு குட்டி பால் மாதிரி சின்ன நெல்லிக்காய் சைஸு அளவு வந்துடும். இதே போல் இங்கே இருக்க மாவெல்லாம் ரொம்ப ரோல் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து எடுத்து வச்ச இந்த குலோப் ஜாமுன் இந்த மாவு இருந்துச்சு இல்லையா, உருட்டி வச்சுருந்தோம்ல, இது வந்து குட்டி குட்டி பால்ஸாக உருட்டியாச்சு. இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது போல் ஒரு கடாயில் எடுத்து வச்சுருக்கோம்ல எண்ணெய், இது ஊற்றிக்கலாம். ப்ளஸ்ஸு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்து வச்சுருந்தோம். அதில் அரை ஸ்பூனும் மாவு குலோப் ஜாமுன் மாவில் நம்ம போட்டுட்டோம். மீதி ரெண்டரை ஸ்பூனை குலோப் ஜாமுன் இந்த பால்ஸ்லாம் பொரிக்கிறதுக்கு இதில் போட்டு வச்சிடலாம். கொஞ்சம் எண்ணெய் சூடானோன்னா சிம்மில் வச்சுருங்க. இப்போது இந்த எடுத்து வச்சோம்ல குலோப்ஜாமுன் உருண்டைகள், இதை வந்து எண்ணெயும் நெய்யும் கலந்து சூடாகிட்டு இருக்குல்ல, இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சிம்லேயே வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். போட்டோன்னே உடனே திருப்பாதீங்க. ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் கழித்து லைட்டாக அப்படியே தள்ளி விடுங்க. தள்ளி விட்டுட்டு அப்புறமா எல்லா பக்கட்டும் முன்னே பின்னே எல்லா பக்கட்டும் தள்ளி விட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் ஃப்ரை ஆனோடனே ஒரு சைடு கொஞ்சம் ஃப்ரையாக இருக்குமில்ல, கோல்டு ப்ரௌன் வந்த வர மாதிரி, அப்போ வந்து லைட்டாக திருப்பி விடுங்க. இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அடுத்த பேட்ச் இருக்கு இல்லையா, அடுத்த பேட்ச் இருக்குல்ல, அதையும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ எல்லா குலோப் ஜாமுனும் நம்ம பால்ஸையும் நம்ம பொரிச்சு எடுத்துட்டோம். இது வந்து எனக்கு வந்து ஒரு ஐம்பது பால்ஸ் கிட்ட கிடச்சிருக்கு. இதை வந்து நான் இப்போ என்ன பண்ண போகிறேன், இந்த சுகர் சிரப் எடுத்து வச்சுருக்கோம்ல, இதில் போட்டுடலாம். எல்லாம் ஆற விட்டு போடக்கூடாது. சுகர் சிரப்பு கொஞ்சம் மீடியம் ஹீட்டில் இருக்கணும். இதுவும் ஃபுல்லாக ஆறிடாமல் சும்மா கொஞ்சம் சூடில் இருக்கும்போதே போட்டிங்கன்னா தான் சுகர்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணி நல்லா ஊறி வரும்.
இது இப்போ போட்டாச்சுல்ல, போட்டு ஒரு ரெண்டு டு ஒரு மூணு மணி நேரம் கழித்து நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். அது வரைக்கும் நல்லா ஊறட்டும். சுகர் சிரப்பில் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை அப்படி லைட்டாக அப்படி கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு நம்ம அப்படியே ரெஸ்ட்டில் விடுவோம். ஒரு மூணு மணி நேரம் கழித்து உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ குலோப் ஜாமுன் நம்ம மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தோம். இந்த குலோப் குலோப் ஜாமுன் பால்லாம் இந்த சுகர் சிரப்பில் போட்டிருந்தோம். பார்த்திங்கன்னா எவ்வளோ குண்டு குண்டாக சூப்பராக ஜூஸியாக ரெடி ஆகிடுச்சு. நல்லா சூப்பராக இருக்குல்ல பார்க்கவே, கலர்ஃபுல்லாக குண்டு குண்டாக சாஃப்டாக ரெடி ஆகிடுச்சு. குலோப் ஜாமுன் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான சாஃப்டான குலோப் ஜாமுன் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சர்வ் பண்ணிடலாம்.
இதுவும் நம்ம சூப்பரான விரிசல் இல்லாத குண்டு குண்டு குலோப் ஜாம் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ பார்க்கவே சாஃப்டாக ஜூஸியாக, எவ்வளோ வெளியில் க்ரன்ச்சியாக, மேலே வந்து உள்ளே வந்து சாஃப்டாக இருக்குது. இதே போல் குண்டு குண்டு சாஃப்டான குலோப் ஜாமுன் நீங்களும் செய்து பயன்படுத்துங்க. குழந்தைகளுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க.
இதே போல் ஈஸியான டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபீஸ்க்கு நம்ம NEW SAKTHI சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. Thank you for வாட்சிங்.